வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. ஜோதிட கேள்வி நேரம் ஒன்பதாம் பதிவு. நம்ம இன்னைக்கு என்ன ஒரு வாசகர் கேட்டிருக்காங்க அப்படின்னா, கடக லக்னத்தில் எட்டில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காரு. நம்ம சார்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம். இது நல்ல கேள்விமா. இது கடக லக்னத்திற்கு எட்டில் சனி இருந்தால் இதுவுமே வந்து பொதுமக்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. ப்ளஸ் அதை தவிர வந்து ஜோதி இளம் ஜோதிடர்களுக்கான ஒரு குறிப்பு குறிப்புக்காக ஜோ கடக லக்னம் கடக லக்னத்திற்கு எட்டில் சனி அப்படி என்றால் அது வந்து கும்பத்தில் இருக்கும். அதாவது சனி அந்த இடத்துல ஆட்சி பெற்ற சனியாக இருக்கக்கூடும். இப்போ எட்டில் சனி இருப்பது, பன்னெண்டில் சனி இருப்பது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமாக கொள்ளப்படவில்லை என்பது நூல்கள் சொல்லுகின்றன. ஆனால் சில ஜோதிடர்களின் சில வல்லுநர்களின் கருத்து ஒரு கெட் ஒரு சனி என்பவர் ஒரு கெட்ட கிரகம், பாப ப அசுப கிரகம். இந்த அசுப கிரகம் எட்டில் மறைந்து போய் இருப்பதனால் அது ஒரு நல்லது தானே என்பது சொல் என்பது சொல்லுவது வழக்கம். அது ஒரு பேச்சு வழக்கிற்கு அது எடுத்துக்கொண்டாலும் கூட எட்டு என்ற இடத்தில் அந்த கிரகத்திற்கு கூடிய அது எட்டாம் இடம் என்பது வந்து நோயை குறிக்கக்கூடியது, சில சமயம் கண்டங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது எட்டாம் இடத்தில் இந்த அதாவது இந்த கடக லக்னத்தை எடுத்து கொண் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்புறம் கேட்டிருக்கிறவர் கடக லக்னத்தை கேட்டிருக்காரு. ஜென்ரலாகவே நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், கடக லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் இடம் எடுத்து எட்டாம் இடம் சொல்லும்போது ஏழு எட்டு இந்த ரெண்டுக்குமே வந்து சனி வந்து காரகத்துவத்தை உடைய உடையவராக ஆகிறார். அப்போது அந்த தசை நடக்கின்ற பொழுது இந்த சனி தசை நடக்கிறதாக எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த கடகலக்னக்காரருக்கு ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் இந்த ஏழு எட்டுக்கு உடையவன் இந்த எட்டாம் இடத்திற்கு உடைய சனியுடைய தசை நடந்து கொண்டிருந்தால் இது எந்த அளவுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்னு கேட்டால் நோயை உண்டு பண்ணும், படுத்த படுக்கையில் கொண்டு போய் விடலாம். இது இந்த எட்டாம் இடத்துல இல்லை ஏழாம் இடத்துலையோ இல்லை இந்த கடகலக்னத்திலேயோ இந்த பன்னெண்டாம் இட இந்த கடகலக்னத்திற்கு பன்னெண்டு கூடியவனாக இருக்கக்கூடிய புதனும் சேர்ந்திருந்தால், ஒருவேளை சேர்ந்திருந்தால் நிச்சயமாக படுத்த படுக்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் நேரலாம். இது மரணத்தை தழுவக்கூடிய அளவிற்கு கொண்டு போகும். அது அந்த ஏன்னா இது வந்து ஒரு மாரக தசையை சார்ந்ததாக இருக்கக்கூடிய இருப்பதனால் இது ஒருவேளை உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்து இது தனுசு ராசியாக இருந்து அது ரெண்டு கூடிய ராசிக்கும் ரெண்டாக அமைந்திருந்தாலும் இருந்து அப்பொழுது இந்த தசைகள் வ வந்திருந்ததுன்னு சொன்னால் டெஃபினட்டாக வந்து ஒரு மாரகத்தை விளைவிக்க விளைப்பதற்கு விளைவிப்பதற்கு மிகவும் பாசிபிலிட்டி உண்டு, ரொம்ப அதிகமான இது உண்டு. அதனால் இந்த இதுக்கு இன்னொரு ஒரு விளக்கமும் கூறுறேன். பன்னெண்டாம் இடத்தில் சனி இருப்பது, இது வந்து எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு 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 குறிப்பு கொடுக்குறேன். பன்னெண்டாம் இடத்தில் சனி இருப்ப இரு இருக்கக்கூடிய ஒருவரை நண்பராகவோ அல்லது ஜஸ்ட்டு ட்ராவலில் பக்கத்தில் கூட்டிகிட்டு போகக்கூட சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சில ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இது இது இந்த அப்படியே இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா சில இது இது எதுக்காக இது சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி இருக்கிறவரை ஒரு லைஃப் பார்ட்னராக எடுத்துக்கிறதோ இல்லை ஒரு க ஒரு கம்பெனியில் பார்ட்னராக சேர்த்துக்கிறதுக்காக இருந்ததுன்னு சொன்னால் இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவரை ரொம்ப கேர்ஃபுல்லாக அவருடைய ஜாதகத்தை ஆராய்ந்த பின்னாடி தான் அவரை வந்து தொழிலில் கூட்டாளியாகவோ வாழ்க்கை துணைவராகவோ எடுத்துக்கொள்ளணுங்கிற நோக்கத்திற்காகவே இதுக்கு பதிவு பதிவு பண்ணப்பட்டதாகும். அதாவது நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக சரி என் கூட வந்து எங்கள் ஃப்ரெண்டில் என் கூட பஸ்ஸில் வராரு, அவர் வந்து அவருக்கு பன்னெண்டில் சனி, அதனால் எனக்கு ஏதாவது டே டேஞ்சர் வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அது ஒரு குறிப்புக்காக சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு விளக்கமாகும். நன்றி. வேறு ஏதாவது கேள்வி இருக்காமா?
நேயர்கள் அனைவருக்கும் இந்த பதில் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இனி வரும் பதிவில் வரும் புத்தாண்டுக்கான ஒவ்வொரு ராசி பலன்களை அடுத்தடுத்த பதிவில் நான் கேட்கலாம்னு இருக்கேன். எல்லோரும் இதற்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். நன்றி சார்.
நன்றிம்மா. நன்றி.
நன்றி sir.
Thank you. Thank you.